வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாரத பிரதமர் modi அவர்கள் ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார்ல, அந்த நாட்டு மக்கள் மத்தியில், அந்த நாட்டு பிரதிநிதிகள் மத்தியில் பிரைம் மினிஸ்டர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. திருவள்ளுவரை வந்து மென்ஷன் பண்ணி ஒரு திருக்குறளை சொல்லி அந்த நாட்டு பிரதிநிதிகள் மத்தியில் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்ன திருக்குறள் தெரியுமா? இந்த ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுடைய அதிபர் இருக்கார்ல, அவர் பேர் கிறிஸ்டியன் கங்காலு. கிறிஸ்டின் கங்காலு அவருடைய மூதாதையர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. திருவள்ளுவருடைய திருக்குறளை மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன திருக்குறள்? படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள். அதாவது ஒரு வலிமையான நாடுகள் 6 குணங்களை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. திருவள்ளுவர் இதை சொல்றாரு. அது என்ன 6 குணங்கள்? 1, வீரமான படை. 2வது தேசபக்தி நிறைந்த குடி மக்கள். 3வது ஏராளமான வளங்கள். 4வது நல்ல பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பி இது மாதிரியான பிரதிநிதிகள் இருக்காங்களே, நல்ல பிரதிநிதிகள் அமையணும். 4. 5வது வலுவான டிஃபென்ஸு, பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கணும். 5. 6வது எப்போதும் துணை நிற்கும் நட்பு நாடுகள். இந்த 6 இருந்துச்சுன்னா அந்த நாடு வலிமையான நாடாக மாறும் அப்படின்னு எத்தனை வருடங்களுக்கு முன்பாக, 2000 வருடங்களுக்கு முன்பாக திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டு பிரதிநிதிகள் மத்தியில் நம்ம பாரத பிரதமர் இந்த திருக்குறளை தமிழில் சொல்லி பேசியிருக்காரு. பாஜகவினர் வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. உடனே திமுகவினர், திருக்குறளில் பேசினா போதுமா, தமிழில் பேசினா போதுமா, தமிழுக்கு எவ்வளோ குறைவான நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்க, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு எப்போதுமே இது மாதிரியான விஷயங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் தமிழில் பேசுகிறாருன்னா இந்த பாயிண்ட்டை திமுகவினர் தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இதுக்கு அண்ணாமலை எப்போவோ இந்த விஷயத்தெல்லாம் உடைச்சிட்டாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஏன் தமிழுக்கு குறைவான நிதி, சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதி? சமஸ்கிருதத்துக்கு மொத்தம் 18 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதில் 17 பல்கலைக்கழகங்கள் 2014க்கு முன்பாக, modi ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அமைக்கப்பட்டவை. மேக்சிமம் 90% காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள். ஒரே ஒரு யூனிவர்சிட்டி, சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி தான் 2014க்கு பிறகு அமைக்கப்பட்டது. அப்போ டோட்டல் 18 யூனிவர்சிட்டி, அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு. தமிழுக்கு ஒரே ஒரு யூனிவர்சிட்டி எம்ஜிஆர் உருவாக்குனார், தமிழ் பல்கலைக்கழகம். அப்போ ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தமிழுக்கு இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு. 2014க்கு முன்பாக காங்கிரஸ் பீரியட்லையும் இப்படி தான் சான்ஸ்கிரிட்டுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு, தமிழுக்கு மிக குறைவான நிதி ஒதுக்கீடு தான் செய்யப்பட்டுச்சு. அதே தான் இப்பயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எப்போவோ இதெல்லாம் போட்டு உடச்சிட்டாரு அப்படின்னு பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இது முதல் டாபிக். அடுத்த டாபிக், ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாடு இருக்குல்ல, இந்தியாவிலிருந்து 6 தலைமுறைகளுக்கு முன்பாக இந்தியாவிலிருந்து அங்கே போய் செட்டில் ஆயிருப்பாங்களே, அவங்களுடைய வம்சாவளியினர் இருக்காங்களே, அவங்களுக்கு OCI, overseas citizen of India அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை கொடுக்க இந்தியன் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் லாக்அப் டெத் ஆன அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் அஜித்குமாருடைய அம்மா, அஜித்குமாருடைய சகோதரரை சந்தித்து ஆறுதல் வந்து நேரடியாக சொல்லியிருக்காரு. தமிழக பாஜக சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கியிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பாஜக தொண்டர்கள் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இதை கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கலாம், 2 நாளைக்கு முன்னாடியே இதை பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகக்குள்ள சலசலப்பு. மண்டல் தேர்தல் முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு ரீஜியனாக வெளியாகிக்கிட்டே இருக்குது. அதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மண்டல் தலைவராக கோகுல்குமார் அப்படிங்கிறவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கோகுல்குமார். ஸோ இப்போ அங்கே அந்த ரீஜியனில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் இருக்காங்களே, பரமகுரு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நம்பிக்கையில் இருந்தோம். கோகுல்குமார் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பரமகுரு அவர்கள் பார்த்தீங்கன்னா களத்தில் மிக சின்சியராக வந்து ஒர்க் பண்ணி இப்போ கூட 2024 பாராளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி தொகுதியில் bjp எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதிமுகக்கு ஈக்குவலாக பாஜக வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அப்போது அவ்வளோ பெரிய எஃபர்ட்டை வந்து பொள்ளாச்சியில் வந்து பாஜக நிர்வாகிகள் போட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமான நபர் பரமகுரு அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக களத்தில் இருந்து 6 வருடங்களாக சட்ட போராட்டம் நடத்தி இப்போ அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததில் மிக முக்கியமான பங்கு பரமகுரு அவர்களுக்கு இருக்குது. ஸோ அவர் வந்து மண்டல் தலைவராக நியமிக்கப்படுவார் அப்படின்னு தொண்டர்கள் நினச்சிக்கிருந்தோம். ஆனால் வேற ஒருத்தர் வந்து போடப்பட்டது கொஞ்சம் ஏமாற்றம் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் சில பேர் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. கமெண்ட் செக்ஷனில் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அட போங்கப்பா, மாநில தலைவர் தேர்தலே அண்ணாமலை தான் நீடிப்பார், அண்ணாமலை தான் தலைவராக கண்டினியூ ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிருந்தோம். ஆனால் என்ன நடந்துச்சு? மாநில தலைவர் தேர்தலே அப்படி ஆயிடுச்சு, இதில் மண்டல் தலைவர் தேர்தல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இதுவும் ஒரு பெரிய பேசுபொருள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.